சிந்தாமணி என்ற நூலின் இரண்டாம் பாகத்தில் அமைந்துள்ள ஏழாவது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம் எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகம், பாடல் 7. பகைவர் ஆவார். கடன்படு பிதாவும் என்றும் கற்பினில் தவறி தீங்கிற்கு உடன்படும் அன்னை தானும் உயர்ந்திடும் அழகுதானே அடர்ந்திடும் பாரி வித்தை அறிந்து கல்லாத பிள்ளை தடங்கடல் உலகு உள்ளோர்க்கு சார்ந்த சத்துருக்கள் அன்றே. பகைவர் ஆவார். கடன்படு பிதாவும் என்றும் கற்பினில் தவறி தீங்கிற்கு உடன்படும் அன்னைதானும் உயர்ந்திடும் அழகுதானே அடர்ந்திடும் பாரி வித்தை அறிந்து கல்லாத பிள்ளை தடங்கடல் உலகு உள்ளோர்க்கு சார்ந்த சத்துருக்கள் அன்றே. பெரிய கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்தில் வாழும் மக்கட்கு கையில் உள்ள பொருளை செலவு செய்துவிட்டு கடன் வாங்குவதற்கு உள்ளாகும் தந்தையும் எப்போதும் கற்பினின்று தவறி விபச்சாரத்துக்கு உட்படுகின்ற தாயும் மிக்க அழகுடைய மனைவியும் கற்க வேண்டிய கலைகளை ஆராய்ந்து அறிந்து கல்லாத மகனும் தீமை பொருந்திய பகைவர் ஆவார். மீண்டும் பாடலை பார்ப்போம். பகைவர் ஆவார். கடன்படு பிதாவும் என்றும் கற்பினில் தவறி தீங்கிற்கு உடன்படும் அன்னைதானும் உயர்ந்திடும் அழகு தானே அடர்ந்திடும் பாரி வித்தை அறிந்து கல்லாத பிள்ளை தடங்கடல் உலகு உள்ளோர்க்கு சார்ந்த சத்துருக்கள் அன்றே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி இரண்டாம் பாகத்தில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலின் இரண்டாம் பாகத்தில் அமைந்துள்ள ஏழாவது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள், உத்தரமேரூரிலிருந்து. நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.